நாங்கள் london போக போகிறோம்.
வெம்ப்லி, கெய்ஸ், லூசியம், ஈஸ்கேம், ஃப்ரெடன், கோவன்ட்ரி.
எங்களுடைய அன்பை வெளிப்படுத்துகிற விதமாக
வந்து சேம் டேலேயும் எடுக்க முடியும், நெக்ஸ்ட் டேல கடல் வழியாக அனுப்பலாம், ஆகாய வழியாக அனுப்பலாம்.
16 வருஷமாக ஒரு இலங்கையிலேயே வந்து இவ கொடுக்குற அல்லது இவ எடுக்கிற விலையை போல வேறு எவ்வளவு பெரிய சனக்கூட்டத்தோடு வேகமாக வளர்ந்து வருகிற இன்னும் ஒரு நகரம் நெல்லியடி மண்ணே வணக்கம்.
மிக ரம்மியமான காட்சிகளை கொண்டிருக்கக்கூடிய வடமராட்சிக்கு நுழைகிறதுக்கு பல்வேறுபட்ட பாதைகள் இருந்தாலும் இந்த வெள்ள பாலத்தினால வர்ற அந்த அழகே தனியாகத்தான் இருக்கும். இந்த பாலம் அண்மையில் வந்து பல்வேறுபட்ட சர்ச்சைகள் உருவாகி இந்த விபத்துகள் வழுக்கிறது, இதுக்காக வந்து பல்வேறு அறிவுறுத்தல்கள் இப்போது போடப்பட்டிருக்கிறது. வேகத்தடைகள் கூட இங்கே இருக்குது. இந்த பாலத்துக்குள்ளால நுழைகிற இந்த வழியில் வந்து மழை பெஞ்சிடக்கூடிய காலத்தில் ரெண்டு பக்கமுமே நிறைய இந்த பறவைகள் வந்து மீன்களை வேட்டையாடுறது இப்படியான விஷயங்களுக்காக நிறைய காட்சிகளை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஓரளவுக்கு இப்போ விபத்துகள் குறைக்கக்கூடிய அளவுக்கு பல்வேறுபட்ட நடவடிக்கைகள் இதிலே முன்னெடுக்கப்படுகிறது. இதில் பயணிச்சிடக்கூடிய அனுபவங்கள், முந்தியான அந்த ஞாபகங்கள் நிறைய பேருக்கு இருக்கலாம். அப்போ இவ்வளோ பெருசாக இல்லை. இதில் வந்து அந்த வரப்புயர நீர் உயரும் அப்படின்ற நமக்கு தேவையான ஒரு விஷயம் நிலத்தடி நீர் வளம் தொடர்பில் வந்து ஒரு அறிவுறுத்தலும் வந்து அப்படியே நிலையாக அதில் காட்டியிருக்கும். அப்படி போகக்கூடிய இந்த வழியில் வந்து முந்தி இந்தளவு கட்டுமானங்களை இது அண்மித்திரக்கூடிய இந்த பகுதியில் பார்க்க முடியாது. இப்போ பார்த்தா நிறைய கோவில்கள். இதில் நான் நினைக்கிறேன் வழிப்பிள்ளையாரோ திருவடி பிள்ளையார் அப்படின்னு சொல்லி ஒரு கோயில் இருந்த ஞாபகம். அந்த சரியான பேர் தெரிஞ்சால் சொல்லுங்கள். ஆனால் இப்போ பார்த்தா நிறைய கோயில், நிறைய கடை, பல பேருக்கு வாழ்வாதாரத்தை கொடுக்குற வர்த்தக நிலையங்கள் உருவாக்குறது சரி. ஆனால் வெவ்வேறுபட்ட வழிபாட்டுக்குரிய ஆலயங்கள் பல இந்த இடத்துல தோன்றியிருக்கு. இதையெல்லாம் தாண்டி பாருங்க, இந்த இராணுவ காவலர் ஒன்று இதில் இருக்குது. மற்ற பக்கத்தால் போனால் சன்னதிக்கு போகலாம், இதால் போனால் நெல்லியடிக்கு போகலாம், பருத்துறை வரையும் போகலாம். அப்படி இருக்கக்கூடிய வழியில் வந்து இந்த காவலரன் தொடர்பில் வந்து இது அகற்றுறது எந்தவித நடவடிக்கையும் இல்லை. மறுபக்கமாக ஒரு விவசாய நிலம், அதை தாண்டி இருக்கக்கூடிய வெட்டை வெளிகள், ஒரு ரம்மியமான காட்சி எப்போ பார்த்தாலுமே இருக்கும். இதுக்குள்ளால கூட தொண்டமனார் செல்வச்சன்னதிக்கு போகலாம். நேர போகக்கூடிய இந்த பாதை வழியை தான் நாங்கள் பயணிக்கிறோம். ரெண்டு பக்கம் நல்ல பசுமையான மரங்கள், மழை பெய்து ஓய்ந்ததனுடைய அடிப்படையில் இந்த பசுமை இப்படி தொடர்ந்து இருக்கணும்னு சொன்னால் நிலத்தடி நீரை நாங்கள் சேகரித்தாகணும். இப்படியான விஷயங்கள் இருக்குது. நேராக போனால் துன்னாலை போகலாம். நாங்கள் இப்போ திரும்பி தான் போக போகிறோம். நெல்லியடி நோக்கி எங்களுடைய பயணம் போகுது. வேகமாக வளர்ந்து வரக்கூடிய இன்னும் ஒரு நகரமாக கூட அது இருக்குது. பல்வேறுபட்ட உட்கட்டுமான அபிவிருத்திகள் தொடர்பிலும் இந்த பகுதி தொடர்பில் பேசப்படுகிறது. நவீன நகரமயமாக்கல் திட்டத்துக்குள்ள கூட அண்மையில் இது உள்வாங்கப்பட்டிருந்ததாக சில இடங்களில் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்துச்சு. அப்படி இருக்கக்கூடிய இந்த சூழலில் ஏராளமானவர்கள் ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு நகரம் இருக்கும். அது மாதிரி இந்த பகுதியை பொறுத்தவரையில் இந்த நெல்லியடி என்பது தவிர்க்க முடியாத ஒரு நகரமாக இதில் கொலின்ஸ் விளையாட்டுக் கழகம் இருக்குது. பல்வேறுபட்ட சிறப்பான விஷயங்கள், விளையாட்டுகள் எல்லாமே, உதைபந்தாட்டம் ஏனைய துறைகளுக்கு பேர் போனது. இந்த திருவிழா காலம் வரைக்கும் இதெல்லாம் தண்ணி பந்தல் போட்டு பெருசளவில் இருக்கும். இந்த கோயில் ஞாபகம் இருக்கலாம் நடந்தது. செண்ட மேளம் உள்ளிட்ட பல்வேறு விஷயம். திருவிழா செஞ்சால் வேறு ரகத்தில் செய்கிற ஒரு கோயில். மின் விளக்குகள் சரி, கொண்டாட்டம் சரி, ஏனைய விஷயங்கள் சரி, எல்லாமே பிரம்மாண்டமாக இந்த கோயிலில் நடக்கும். அந்த காணொலி கடந்த வருஷம் அதுக்கு முந்தைய வருஷம் எல்லாம் நான் பதிவு செய்திருந்தேன். இதெல்லாம் தாண்டி தான் நாங்கள் பயணிக்கிறோம். இந்த வீதியில் இருக்கக்கூடிய விஷயங்களை காட்டிக்கொண்டு போய்க்கலாம். உங்களுடைய ஞாபகங்கள், நீங்கள் வாழ்ந்திருக்கக்கூடிய அந்த நாட்கள், இது பற்றி இருக்கக்கூடிய இனிமைகளை மீட்டுறதுக்காக தான் இந்த பாத வழியே இந்த விஷயங்களை நான் காட்டிக்கொண்டு பயணிக்கிறேன்.
நெல்லியடி தொடர்பில் பார்க்கிற போது பேருந்து நிலையம் இருக்குது, பெரிய சந்தை இருக்குது, கட்டிட தொகுதிகள் இருக்குது, வர்த்தக நிலையங்கள் நிறையவே இருக்குது. இப்படியான உட்கட்டுமான எல்லா விதமான அபிவிருத்திகளோடும் அல்லது எல்லா விதமான தேவைகளும் நிறைவேற்றக்கூடிய ஒரு வர்த்தக நகரமாக அல்லது ஒரு நகரமயமாக்கலுக்கு உட்பட்டக்கூடிய ஒரு பகுதியாக இருக்குது. இங்கே நாங்கள் ஏன் வந்தாங்கன்றதான் இன்னும் ஒரு முக்கியமான விஷயம். நிறையவற்றை நாங்கள் பயனுள்ள விதமாக இந்த காணொலி வெளியில் கொண்டு வரது எங்களுடைய பணியாக இருக்கிற போது இது தொடர்புலேயே நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அந்த கேட்டதனுடைய அடிப்படையில் அதுக்குரிய பதில் நாங்கள் தேடி இருக்கிறோம். பல்வேறுபட்ட நிறுவனங்கள், பல்வேறுபட்ட அமைப்புகள் இருந்தாலும் கூட இவை ஏன் வித்தியாசப்படணும்ன்றதை இந்த காணொலியை நீங்கள் முழுமையாக பார்க்கறதன் மூலமாக தெரியும். இப்படியே நேராக பயணித்து போனால் சமிக்க விளக்கு யாழ்ப்பாணத்திலே குறிப்பிட்ட அளவான நகரங்களுக்குள்ள தான் இந்த சமிக்க விளக்கு இருக்குது. கொடிகாமம், அதே மாதிரி கோப்பை, நெல்லியடி, யாழ் நகரத்துக்குள்ளே இருக்குது. அதை தாண்டி வெளியில் பார்க்கல இப்படி சில இடங்களில் தான் இருக்குது. அதில் ஒன்று நெல்லியடி இந்த சந்தி, அது பேருந்து நிலையத்துக்கு அண்மித்திரக்கூடிய அந்த பகுதி. ஏராளமான வர்த்தக நிலையங்கள் எல்லாமே சேர்ந்து தங்களுடைய தேவைகளை விஷயங்களை நிறைவேற்றுவதற்கு மக்களுக்கு இலகுவான அணுகக்கூடிய ஒரு நகரமாக இது இப்போ இருக்குன்றதான் முக்கியமான விஷயம். யார் யாரெல்லாம் இந்த நெல்லியடி சேர்ந்தாக்கள் அவைக்கு இந்த காணொலி அனுப்பிங்க, இந்த ஊரில் பழகிடக்கூடிய அனுபவங்கள், இங்கே போய் வந்துடக்கூடிய இந்த ஞாபகங்கள், இப்படியான விஷயங்களை மறக்காமல் கீழே வந்து கருத்துக்களாக பதிவு செய்யுங்க. அப்போ தான் எவ்வளோ தூரம் இது நேசிக்கப்படுகிறது அல்லது உங்களுடைய ஞாபகங்கள் எந்த தூரம் இருக்குன்றதை பார்த்துக்கொள்ளலாம். வந்த விடயத்துக்கே நாங்கள் வந்துடலாம். நேராக நாங்கள் இந்த சமிக்க விளக்கு போனாலும் நாங்கள் அதை தாண்டி மற்ற பக்கமாக தான் நாங்கள் திருப்பி வரணும். நாங்கள் வந்துடக்கூடிய இடம் இந்த காவல் நிலையத்துக்கு நேர் முன்பாகத்தான் இப்போ நாங்கள் வந்திருக்கிறோம்.
இப்போ நாங்கள் நெல்லியடியில் நிற்கிறோம். நெல்லியடியிலேயும் குறிப்பாக அந்த சமிக்க விளக்குகள் அதிலிருந்து யாழ்ப்பாணம் போகிற பக்கம், அல்லது நீங்கள் யாழ்ப்பாணத்துலேருந்து வந்தீங்கன்னா சமிக்க விளக்கு போகிறதுக்கு முதலே வந்து இதுக்கு முன்னால் வந்து இந்த காவல் நிலையம் இருக்கும், நெல்லியடி காவல் நிலையம். அதுக்கு முன்பாக இருக்கக்கூடிய ஒரு கட்டிட தொகுதி தான் இருக்கிறோம். அதுலேயும் குறிப்பாக ஒரு மிக முக்கியமான சேவை, நாங்கள் இந்த முன்னுக்கு படத்தை பார்த்துருப்பீங்க, நாங்கள் london போக போகிறோம்னு சொல்லி. நாங்கள் போனால் என்ன, போகாட்டி தான் என்ன, அன்புக்குரியவர்கள் அங்கே இருந்தால் இங்கேருந்து எங்களுடைய அன்பை பரிமாற்றத்துக்கு, எங்களுடைய அன்பை வெளிப்படுத்துகிற விதமாக இந்த பொருட்களை கொடுத்து விடுறதுக்கு ஒரு தரமான இடம் தேவை. 16 வருஷமாக ஒரு சேவை செய்யக்கூடிய ஒரு நிறுவனத்தை தான் உங்களுக்கு இந்த நாளில் நான் காட்ட போகிறேன். அது ஏன் இப்படியான விஷயங்களை செய்யணும், இதுக்கு பின்னால் என்னென்ன இருக்குது, இலங்கையிலேயே வந்து இவை கொடுக்குற அல்லது இவை எடுக்கிற விலையை போல வேறு யார்கிட்டையுமே நீங்கள் எடுக்க மாட்டீங்க அப்படின்ற விஷயத்தையும் சொல்லிக்கிறாங்க. இந்த காணொலியில் இது சார்ந்து இங்கிருந்து பொதிகள் அனுப்புகிறாக்களுக்கு வந்து பிரயோசனமான ஒரு விஷயமாக இருக்கும். அவர்களுக்கு மறக்காம பகிர்ந்து கொள்ளுங்க. இப்போதான் சேனலுக்கு வரீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அருகில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை கிளிக் செய்யுங்க. ஃபேஸ்புக்கில் பார்க்குறீங்கன்னா மறக்காம ஃபாலோ செய்துட்டு இந்த காணொலியை பாருங்க. நான் சொன்ன காவல் நிலையம் இதில் இருக்குது. அந்த காவல் நிலையத்திலேருந்து இந்த பக்கமாக போனால் நெல்லியடி நகர் பகுதியை போகலாம். இதிலே தான் இந்த கடை இருக்குது. எல்லாருமே யோசிச்சிருப்பாங்க முன்னுக்கு பார்த்துட்டு என்னடா இவனும் வலிக்கிட்டானா அங்கேன்னு சொல்லி. அப்படி இல்லை, நாங்கள் இங்கே இருந்து பொருட்களை அனுப்புறதுக்கு மிக லாபகமான ஒரு வாய்ப்பு. கனபேர் இது சம்பந்தமாக எனக்கு சொல்லியிருந்தாங்க. தனியாக இது மாத்திரமல்ல இவர்கள் செய்கிறது, பொதிகள் அனுப்பினம், விமானத்தினுடைய சிட்டைகள், அதே மாதிரி தான் சுற்றுலாவுக்கான விஷயங்கள், அதை விட நிறைய கிளைகள் இவர்களுக்கு இருக்குது. ஸ்ரீலங்காவை பொறுத்தவரையில் இஞ்ச இருக்குது. அது மாத்திரமல்ல, இன்னும் விரைவில் திண்ணவெல்ல வரப்போது கொழும்புல இருக்குது. அதே மாதிரி தான் லண்டனில், இந்தியாவில் இப்படியான நிறைய இடங்கள் இருக்குது. நீங்கள் தொடர்பு கொள்ளணும்னு சொன்னால் இந்த தொலைபேசி இலக்கத்தை பயன்படுத்தி கொள்ளலாம். அல்லது நெல்லியடிக்கு நேராக வந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தரமான சிறப்பான சேவைகளை நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதுக்கான ஒரு நிறுவனம். சரி, போய் உள்ளுக்கு இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நாங்கள் தெரிஞ்சு கொள்ளலாம். வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
நாங்கள்
நெல்லியடி தீபராமில் இருக்கிறீங்க இல்லையா?
என்ன செய்றீங்க பிரதானமாக?
நாங்கள் வந்து parcel service, money transfer, flight ticket
எவ்வளவு காலம்
இது 16 வருடமாக செய்துட்ருக்கிறோம் வேர்ல்டு வைட்டாக. எங்களோட பிரான்ச்சஸ் வந்து யூகேல இருக்குது, ஸ்ரீலங்காவில், நெக்ஸ்ட் வந்து இந்தியாவில் இருக்குது. யூகேல வந்து 6 பிரான்ச்சஸ் இருக்குது. Wembley, Guy's, Lewisham, East Ham, Croydon, Coventry. இந்த 6 பிரான்ச்லேருந்தும் நீங்கள் யூகேலேருந்து மணி ட்ரான்ஸ்ஃபர் நாங்கள் அங்கீகரிக்கப்பட்ட முகவர், HMRC FCR ரெண்டு நாளையும் அங்கீகரிக்கப்பட்ட முகவர். இதுலேருந்து நீங்கள் மணி ட்ரான்ஸ்ஃபர் அனுப்புறது மூலம் இங்கே வந்து சேம் டேலேயும் எடுக்க முடியும், நெக்ஸ்ட் டேலேயும் எடுக்க முடியும். ரேட்டை நீங்கள் www.deeparamexchange.co.uk மூலம் பார்த்துக்கொள்ளலாம். மிக சிறப்பான ரேட்டாக இருக்கும். ரெண்டாவது வந்து அங்கேருந்து நீங்கள் பார்சல் கடல் வழியாக அனுப்பலாம், ஆகாய வழியாக அனுப்பலாம். இதில் வந்து கடல் வழியாக அனுப்புகிறான்னா உங்களுக்கு வந்து 45லேருந்து 60 நாள் ஆகும். ஆகாய வழியாக ஏரில் அனுப்புறதுன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து 7 டேஸில் உங்களுக்கு வீட்டுக்கு டெலிவரி ஆகும். இதில் வந்து நாங்கள் யாருக்கு வந்து 4 பவுண்ட் சார்ஜ் பண்ணுறோம். டெலிவரி வித்தின் 7 டேஸில் நடக்கும். டெலிவரி பாயிண்டில் எந்த வித சார்ஜஸும் இல்லாமல் நாங்கள் உங்களோட டெலிவரி பண்ணுவோம். அதே நேரம் கப்பல் பார்சல் வந்து 45லேருந்து 60 நாளுக்குள்ளே டெலிவரி ஆகும். அதுவும் நாங்கள் வேண்ட ப்ரைஸ் 2 பாக்ஸுக்கு 100 பவுண்ட்ஸ். ஒரு பாக்ஸ் போட்டால் 55 பவுண்ட், 2 பாக்ஸ் சேர்த்து போட்டிங்கன்னா 100 பவுண்ட்ஸ். டீச்சர்ஸ் பாக்ஸ் போட்டிங்கன்னா அது ஸ்ரீலங்காவில் வந்து எல்லா இடத்துலையும் வந்து டெலிவரி பண்ணுவோம். எந்த வித மறைமுக கட்டணங்களும் இல்லாமல் டெலிவரி பண்ணுவோம். இது நெக்ஸ்ட் வந்து இந்தியாவில் இருக்குது. இந்தியாவில் டி நகர், வளசரவாக்கம் சென்னையில், திருச்சியில் வந்து KK Nagar, Vayalur main road, Srinivasan Nagar. இந்தியாவிலேருந்து எல்லா நாட்டுக்கும் தேவையான பொருட்களை அனுப்பக்கூடிய மாதிரி இருக்கும். இது வந்து டி நகரை பார்த்தீங்கன்னா சரவணா ஸ்டோர்ஸ், சென்னை சில்க், போத்தீஸ், அதாவது பிஸ்னஸ் கேபிட்டல், தமிழ்நாடுன்ற பிஸ்னஸ் கேபிட்டலில் இருக்குது. அதுவும் இந்த டி நகர் பிரான்ச் வந்து போத்தீஸ், சென்னை சில்க், சரவணா ஸ்டோர்ஸுக்கு மிக அருகு, வேலன் ஸ்டோர்ஸுக்கு மிக அருகில் இருக்குது. நீங்கள் அங்கே பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு அதிலே தந்துட்டு போனீங்கன்னா உங்களை வீட்டுக்கு கொண்டு வந்துடுவோம். ஸோ அப்போ நீங்கள் வந்து திரும்ப ஆட்டோ பிடிச்சி நீங்கள் தங்குற இடத்துக்கு கொண்டு போய் திரும்ப அதை பேக் பண்ணி திரும்ப கொண்டு வரதுல பார்க்க, இல்லாட்டி எக்ஸஸ் லக்கேஜ் பே பண்ணி கொண்டு போகிறதுல பார்க்க, நீங்கள் எங்கள்கிட்ட தந்தீங்கன்னா நாங்கள் உங்களோட நீங்கள் எங்கே அனுப்ப சொல்கிறீங்களோ அந்த இடத்துக்கு அனுப்பிடுவோம். என்னென்னு சொல்கிறோம், உங்களுக்கு மிக இலகுவான அப்ரோச்சாக இருக்கும். ஸோ ஏற்கனவே எங்களோட கஸ்டமர் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறீங்க. உங்களுக்கு நிறைய பேருக்கு எங்களோட நிறுவனம் தெரியும் இந்தியாவில், இருந்தாலும் நாங்கள் இதை சொல்கிறோம். அதே மாதிரி இப்போ ஸ்ரீலங்காவில் நாங்கள் எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்கிறோம். நெல்லியடி police ஸ்டேஷனுக்கு முன்னாடியும், நெக்ஸ்ட் வந்து வெள்ளவத்தை, கொழும்புல வெள்ளவத்தை 33rd லேனில் DFCC பேங்குக்கு முன்னாடியும் இருக்குது. ஸ்ரீலங்காவில் இருந்தும் வேர்ல்டு வைடாக நீங்கள் பார்சல் அனுப்பலாம். சிறப்பாக சொல்ல வேணுமென்னா இலங்கையிலேருந்து யூகேக்கு அனுப்புறதுக்கு 1295 ரூபா 20 கிலோவுக்கு மேலே. இது மிக குறைந்த விலையில் உங்களுக்கு செய்யக்கூடிய மாதிரி இருக்குது. நாங்கள் இதில் என்ன பியூட்டின்னா, நாங்கள் வந்து இந்த துறையில் வந்து விமான நிறுவனங்களோட நேரடியாக தொடர்பு கொள்ளக்கூடிய அயர்ட்டாண்ட அங்கீகரிக்கப்பட்ட முகவராக இருக்கிறபடியாக ப்ரைஸிங் வந்து நல்ல ப்ரைஸிங்காக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நாங்கள் அந்த ப்ரைஸிங் பெனிஃபிட்டை கஸ்டமருக்கு பாஸ் பண்ணோம். கஸ்டமருங்களுக்கு அதே நேரம் அந்த கஸ்டமர் அந்த பெனிஃபிட்டாக என்ஜாய் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் வந்து எங்களோட ஃப்ளைட் டிக்கெட் 3 கண்ட்ரிலேயும் வந்து நீங்கள் ஃப்ளைட் டிக்கெட்டை புக் பண்ணலாம் எந்த நாட்டுக்கும் போகிறதுக்கு. அதே நேரம் மணி ட்ரான்ஸ்ஃபர் இங்கே வந்து நீங்கள் மணியை எடுத்துக்கொள்ளலாம். யூகேலேருந்து நீங்கள் மணி அனுப்பலாம், மணி எடுக்கலாம். ஸோ இந்தியா நீங்கள் போகிறீங்கன்னு சொன்னால் எங்கள் மூலம் அனுப்புகிற மணியை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இந்த விடயங்கள் வந்து 16 வருடங்களாக நாங்கள் செய்துட்ருக்கோம். நீங்கள் எங்களோட வெப்சைட்டுக்கு விசிட் பண்ணாலோ இல்லாட்டி கூகுள் ரிவ்யூஸை பார்த்தாலோ உங்களுக்கு தெரியும். இதில் வந்து நாங்கள் எல்லா கஸ்டமரும் பார்க்குறது ஃபஸ்ட்டு வந்து ப்ரைஸிங், எப்படி நாங்கள் அதை அவங்களோட ப்ராடக்டை பத்திரமா கொண்டு போகிறோம், எப்படி நம்பகமான நிறுவனம் உண்டு. ப்ரைஸிங் வந்து குறைவாக இருக்குது. நெக்ஸ்ட் வந்து சர்வீஸ் வந்து நாங்கள் சொல்லக்கூடாது, கஸ்டமர் சொல்லியிருக்கிறாங்க கூகுள் ரிவ்யூவில், நீங்கள் போய் பார்க்கலாம். இது நாங்கள் சொல்கிறோம், எங்களை நாங்களே பெருமைப்படுத்துகிற மாதிரி இருக்கக்கூடாது. கஸ்டமர் சொன்னால் நீங்கள் பார்க்கலாம், அது உங்களுக்கு வெளிப்படையாக தெரியும். யாழ்ப்பாணத்தில் வந்து இப்போ திண்ணவெளியில் ஓப்பன் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணிட்டு இருக்கிறோம். வெகு விரைவில் அந்த அட்ரஸ் உங்களுக்கு தரப்படும்.
சரி, இப்போ இதுல சில பேர் கொண்டு வந்து தரக்கூடிய வாய்ப்பு இருக்கும், சில பேர் கொண்டு வந்து தர முடியாத, அதுக்கு என்ன செய்வீங்க?
இதில் வந்து கொண்டு வர வந்து தர முடியாதுன்னா நாங்கள் வீட்டை போய் எடுப்போம். வீட்டை போய் எடுக்கிறது எக்ஸ்ட்ரா சார்ஜ் இருக்கும். எதுவுமே வந்து வீடியோக்காண்டி நாங்கள் சும்மா சொல்லக்கூடாது, அந்த சார்ஜஸ் இருக்கும். அந்தந்த ஏரியாவுக்கு ஏற்ற மாதிரி சார்ஜஸ் இருக்கும். அது மாதிரி யூகேலேயும் நாங்கள் டோர் பிக்கப் எடுக்கிறோம், அங்கேயும் எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் இருக்குது. ஸோ அதை நாங்கள் நீங்கள் கால் பண்ணிக்கல நாங்கள் சொல்லுவோம் எவ்வளோ எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் வருமானு சொல்லி. எல்லா இடத்துலையும் வந்து நாங்கள் கலெக்ட் பண்ணுவோம். ஆனால் நாங்கள் மிகவும் கஸ்டமரை ரிக்வெஸ்ட் பண்ணுறது, எங்களோட ஆஃபீஸு விசிட் பண்ணி நீங்கள் கொடுக்கல வந்து உங்களோட பார்சல் ஃபினிஷிங் வந்து நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும், வெயிட்டை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும், எவ்வளோ கிலோ என்ன நடக்குதுன்றதை தெளிவாக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் வந்து நாங்கள் கேமராவுக்கு கீழே வச்சு நாங்கள் பேக் பண்ணிக்கல உங்களுக்கும் வந்து அது ஒரு சந்தோஷமாக இருக்கும். என்னென்னு சொன்னால் அது ஒரு என்னென்னு சொல்கிறது, நம்பிக்கை தன்மையை இன்னும் கூட்டும்.
உங்களுக்கு அதான் நடந்துட்டு இருக்கு.
எஸ்,
வந்து நடக்குது. ஒரு ஆளுக்கு ஒரு
இதில் வந்து நாங்கள் என்னென்ன பொருள் எங்களோட வெப்சைட் இருக்குது, அதில் வந்து என்னென்ன பொருட்கள்னு நீங்கள் எழுதலாம். யாருக்கு அனுப்ப போகிறீங்க, நீங்கள் யார் அனுப்புகிறீங்க, எல்லா டீட்டெயில்ஸும் என்னென்ன ஐட்டம்ஸ் அனுப்புறீங்கன்னு எல்லா டீட்டெயில்ஸையும் நீங்கள் ஃபில் பண்ணீங்கன்னா பேக் பண்ணி வெயிட்டை போட்டுட்டு உங்களுக்கு எவ்வளோ பில்லுண்டா தருவோம். அதுக்கப்புறம் ஏரோ பில் இதுக்கு மேலே ஒட்டுவோம், இதில் ஒட்டி இருக்கிற மாதிரி எல்லா ஐட்டமும் அனுப்பலாம். அனுப்பக்கூடாத ஐட்டம்னு சொன்னால் கரன்சி, Value metals, high value metals அனுப்ப முடியாது. நெக்ஸ்ட் வந்து நர்கோட்டிக் ஐட்டம் அனுப்ப முடியாது. மிச்சம் எல்லாமே அனுப்பலாம். மெடிசினுமே வந்து டாக்டர் ப்ரிஸ்கிரிப்ஷனோட நாங்கள் அனுப்பக்கூடிய மாதிரி இருக்கும்.
உங்களுக்கு தொடர்பு கொள்ளணும்னா என்னன்னு நாங்க
நீங்கள் ஃபோன்லேயும் தொடர்பு கொள்ளலாம், இல்லாட்டி எங்களோட வெப்சைட்டு கூட தொடர்பு கொள்ளலாம், நேராக வரலாம். ஃபீட்பேக்ஸ் உண்மையாக கூகுளில் பார்த்தீங்கன்னா தெரியும், மற்ற பிரான்ச்சஸ் என்ன ஃபீட்பேக், எத்தனை ஸ்டாரில் இருக்கிறோம்னு சொல்லி, என்ன ரேட்டிங்கில் இருக்கிறோம்னு சொல்லி அதை பார்த்து நீங்கள் தான் அறிஞ்சு கொள்ளணும் அப்படி இருக்குன்னு சொல்லி.
சரி, ஆரம்பத்தில் தொடங்குறதுக்கு இப்போ அந்த 16 வருஷம் இடைவெளிக்கு பிறகு இப்போ எப்படி இருக்கு?
நாங்கள் டெக்னாலஜியாக டெவலப் பண்ணியிருக்கிறோம். நெக்ஸ்ட் வந்து எல்லாமே வந்து டைரக்ட் சர்வீஸை நாங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கோம். மிடில்ஸ் ப்ரோக்கர்ஸ் இல்லாமல் ஏர்லைன்ஸாக இருக்கட்டும், கஸ்டம்ஸாக இருக்கட்டும், டைரெக்டாக நாங்கள் டீல் பண்ணக்கூடிய மாதிரி இருக்குது. ஸோ அப்போ வந்து என்னென்ன பிரச்சனை வருதோ அதை டைரெக்டாக கஸ்டமரை சொல்லி அதை சார்ட் அவுட் பண்ணக்கூடிய மாதிரி இருக்குது.
இந்த பொதிப்பை அவர்களுக்கு சேர்ற அந்த நம்பகத்தன்மை மிச்சாக்களோட உங்களுக்கு எப்படி?
எங்களுக்கு 99% எங்களுக்கு வந்து நம்ம தன்மை இருக்குது. நாங்கள் கரெக்டாக கொண்டு போய் சேர்க்கிறோம். அப்படி இன்கேஸ் ஒரு 1% லொஸ்ட் ஆயினா அது என்ன வேல்யூ தெரியணுமோ அந்த வேல்யூவை திரும்ப கொடுப்போம், ப்ளஸ் குறைய சார்ஜோட திரும்ப கொடுப்போம். அப்படி இல்லை அவ இன்சூரன்ஸ் பண்ண போயினோம்னா அந்த இன்சூரன்ஸில் எவ்வளோ வேல்யூ டிக்ளேர் பண்ணிடணுமோ அந்த வேல்யூ திரும்ப கொடுப்போம்.
பொதுவாக ஒரு ஆள் இருந்தால் தான் சாமான் நீங்கள் அனுப்புறதில் அங்கே இதுவாக. அப்படி இல்லாமல் யாருக்கு இருந்தால் அது எங்கேயாவது உங்களுக்கு உதவி செய்ய முடியும்.
இப்போ நீங்கள் இப்போ யூகேல ஒரு ப்ராடக்டை நீங்கள் வேண்ட போகிறீங்கன்னு ஒரு ஐடியா எடுத்துட்டீங்கன்னு சொன்னால் அந்த ப்ராடக்ட் இன்ஸ்ட்ரக்ஷனை நீங்கள் எங்களுக்கு தெரிவிங்கன்னா நாங்கள் அதை பர்ச்சேஸ் பண்ணி உங்களுக்கு இங்கேயே கொண்டு வந்துடுவோம். அதே மாதிரி நீங்கள் ஆர்டர் பண்ணி எங்களோட வேர்ஹவுஸுக்கு நீங்கள் அனுப்பினீங்கன்னா அதை நாங்கள் இங்கே கொண்டு வந்துடுவோம். அதுக்குரிய சார்ஜ், ஃப்ரைட் சார்ஜ் நீங்கள் பே பண்ணணும். ஆனால் நாங்கள் உங்களுக்கு அந்த நாங்கள் ஒரு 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 அட்ரஸ் ப்ரொவைடராக இருப்போம், வேர்ஹவுஸ் அட்ரஸ் ப்ரொவைடராக இருப்போம். நாங்கள் உங்களுக்கு அட்ரஸை தருவோம், நீங்கள் எங்களோட அட்ரஸுக்கு அனுப்பினா நாங்கள் அதை இங்கே பண்ணுவோம். அதே மாதிரி இந்தியாலையும் நீங்கள் கிண பேருக்கு ஒரு விருப்பம் இருக்கும், இந்தியாவிலேருந்து ப்ராடக்ட் எடுக்கணும், சுடிதார் எடுக்கணும், லெஹெங்கா எடுக்கணும்னு சொன்னால் அங்கேருந்து நீங்கள் ஆர்டர் பண்ணி எங்களோட வேர்ஹவுஸுக்கு அனுப்பினீங்கன்னா நாங்கள் இங்கே ஸ்ரீலங்காவில் கொண்டு வந்துடுவோம்.
இலங்கையில் இருக்கிறாங்க,
இலங்கையில் இருக்கிறாங்களும் கொண்டு வந்துடுவோம். எஸ், இங்கேருந்தும் எடுத்து அனுப்புவோம்.
இங்க இருந்து எடுத்து அனுப்புவீங்க. என்ன தேவைன்னு சொன்னால்
என்னென்ன தேவைன்னு சொன்னால் அதை நாங்கள் எடுத்து இப்போ என்னென்னு சொன்னால் இப்போ இதை நாங்கள் அந்த சர்வீஸை செய்கிறவே நாங்கள் இன்ட்ரடியூஸ் கனெக்ட் பண்ணி விடுவோம். இப்போ நாங்கள் எல்லாத்தையும் நாங்கள் டைரெக்டாக செய்ய முடியாது, நாங்கள் லிங்க் பண்ணி விடுவோம். அவையும் எங்களோட கஸ்டமராக இருப்பினும் எங்களோட கஸ்டமரும் பெனிஃபிட் அடையக்கூடிய மாதிரி இருக்கும்.
16 வயசுல 16 வருஷத்துல என்ன மாற்றம் இருக்கு உங்களுக்கு?
அதான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி டெக்னாலஜி வைஸ் நாங்கள் டெவலப் பண்ணியிருக்கிறோம் எங்களோட சர்வீஸை. நெக்ஸ்ட் வந்து டைரெக்டான ஒரு சர்வீஸை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். ஏர்லைன்ஸோட கஸ்டம்ஸோட டைரெக்டான சர்வீஸை நாங்கள் செய்துட்ருக்கோம்.
இவ்வளவு தூரம் வருவீங்கன்னு சொன்னீங்க, அப்ப தொடங்கி எதிர்பார்த்தீங்க.
நிச்சயமாக எதிர்பார்க்கல. எங்களோட கஸ்டமர்ன சப்போர்ட், எங்களோட சக ஸ்டாஃப்னு சப்போர்ட்டால் தான் இந்த இடத்துக்கு நாங்கள் வளர்ந்துருக்கிறோம். அதுக்கு கடவுளுக்கும் எங்களோட சக ஸ்டாஃப் எங்களோட கஸ்டமருக்கும் நன்றி சொல்லுவோம்.
உங்களோட வாடிக்கையாளர் என்ன சொல்ல
வாடிக்கையாளர் எங்களை எவ்வளோ நம்பினோமோ அந்த அளவுக்கு நம்பிக்கையாக நாங்கள் இருப்போம். இன்னும் இன்னும் ப்ரைஸிங்கை குறைச்சி, அதாவது எவ்வளோத்துக்கு நாங்கள் ப்ரைஸிங்கை குறைக்கலுமோ அந்த அளவுக்கு நாங்கள் குறைச்சி நாங்கள் கஸ்டமருக்கு அந்த பெனிஃபிட்டை கொடுப்போம்ன்றா சொல்ல விரும்புகிறோம். சர்வீஸ் வைஸும் எந்த வித குறைவும் இல்லாமல் நாங்கள் கொடுப்போம்.